இந்த பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் நிர்மலா சீதாராமன் ஆரம்பிக்கும் போதே ஒரு பொய்யோட தான் ஆரம்பிச்சார் என்ன ஆரம்பித்தார் அப்படின்னா மோடி ஆட்சியை பொறுத்த வரைக்கும் மக்கள் வந்து ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்கிறாங்க அதனால தான் மோடிக்கு மறுபடியும் மூன்றாவது முறையாக ஆட்சி அமைப்பதற்கு வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க இந்தியாவுடைய பொருளாதாரம் என்பது உலக அளவுல ஜொலித்து கொண்டிருக்கிறது இருக்கிறது மின்னுகிறது அப்படின்னு சொல்லி எடுத்த உடனே பொய்ய சொல்லி ஆரம்பிச்சிருக்கிறாரு நிர்மலா சீதாராமன் இந்தியாவில் எத்தனையோ மாநிலங்கள் இருக்க இந்த பீகார் ஆந்திராவுக்கு மட்டும் அதை நீங்கள் வந்து டூரிசமாக இருக்கட்டும் அதே போல் உட்கட்டமைப்பு வசதியாக இருக்கட்டும் தொழில் சார்ந்த விஷயமாக இருக்கட்டும் இப்படி எந்த விஷயம் எடுத்தாலுமே எல்லா இடத்துலையுமே பீகார் ஆந்திரா என்ற இரண்டு மாநிலங்கள் மட்டும்தான் இருந்திருக்கு இத்தனைக்கும் இப்போ தேர்தலை சந்திக்க மூன்று மாநிலங்களான ஹரியானா மகாராஷ்டிரா அதே போல் ஜார்க்கண்ட் இந்த மூன்று மாநிலங்கள் குறித்து கூட பட்ஜெட்ல எந்த தகவலுமே இல்ல அப்ப இதை புரிஞ்சுக்கிறது மோடியை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய ஆட்சிதான் முக்கியம் மாநிலத்தில் பாஜக ஆட்சி என்ன அந்த மாநில மக்கள் நல்லா இருந்தா என்ன நல்லா என்ன எனக்கு என்னுடைய பிரதமர் பதவி வேணும் என்னுடைய நாற்காலி எனக்கு சரியா இருக்கணும் அப்படின்றக்காக தான் இந்த ரெண்டு கூட்டணி கட்சிகள் இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு அள்ளி எள்ளி கொடுத்துருக்குறாங்க இந்த பட்ஜெட்ல சரி அப்படின்னாங்க அள்ளி எள்ளி கொடுத்துருக்குறாங்க அவங்க கேட்டதெல்லாம் கொடுத்துட்டாங்களான்னு சொல்லி பார்த்தா அங்க தான் நிர்மலா சீதாராமன் பட்டை நாமத்தை இந்த நிதிஷ்குமாருக்கும் நாயுடுக்கும் போட்டிருக்கிறாங்க என்ன அப்படின்னா ரெண்டு பேருமே சிறப்பு அந்தஸ்து வேணும்னு சொல்லி கேட்டாங்க இந்த பட்ஜெட் ஆரம்பிப்பதற்கு முதல் நாளே ஒன்றிய இணை நிதியமைச்சராக இருக்கக்கூடிய பங்கஜ் சௌத்ரி எழுத்து நிதிஷ்குமாருக்கு ஒரு கடிதத்தை அனுப்புகிறாரு என்ன கொடுக்குறாரு அப்படின்னா அதாவது சிறப்பு அந்தஸ்துக்கு சில கண்டிஷன் இருக்கு அதில் பீகார் வரவே இல்லை அதனால பீகாருக்கு சிறப்பு அந்தஸ்து என்பது கொடுக்க முடியாது என்று பட்ஜெட்டுக்கு நாளே நிதிஷ்குமாருக்கு பட்டை நாமத்தை அடிச்சாங்களா சரி இப்போவாது சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமார் கேட்டதை கொடுத்தாங்களான்னு சொல்லி பார்த்தா சந்திரபாபு நாயுடு என்ன கேட்டார் எனக்கு புதிய தலைநகர் அமைக்கணும் அமராவதி அதுக்கு பணம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார் அந்த பணத்தை இந்த பட்ஜெட்டில் கொடுத்தாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டால் மேலோட்டமாக எல்லாருமே பதினஞ்சாயிரம் கோடி ஒதுக்கி இருக்கிறாங்கன்னு சொல்லி தானே தெரியும் ஆனால் உண்மை அது இல்லை அதாவது நிர்மலாவை பொறுத்த வரைக்கும் என்கிட்ட பணம் இருக்குது இந்தாங்க பதினஞ்சாயிரம் கோடி வச்சுக்கங்கன்னு சொல்லி கொடுக்கவே இல்லை அவங்க வார்த்தையை தெளிவாக கவனிச்சுன்னா தெரியும் நாங்கள் மல்டி லேட்ரல் ஏஜென்சி மூலமாக பணத்தை அரேஞ்ச் பண்ணி கொடுக்கிறோம் என்று தான் அந்த வார்த்தையில் தெளிவாக இருக்கு அப்ப சந்திரபாபு நாயுடை பொறுத்த வரைக்கும் இந்த பதினஞ்சாயிரம் கோடி என்பது நிறைய பேங்க்குகள் இருக்கும்ல இப்போ நம்ம கூட எய்ம்ஸுக்கு ஜப்பான் கம்பெனிக்காரன் லோன் கொடுக்கணும்னு சொல்லி எடுத்து அடிச்சாங்கல்ல அது மாதிரியே பல்வேறு நாடுகளுடைய பேங்கை வச்சு உங்களுக்கு லோன் அரேஞ்ச் பண்ணி தரோம் முதற்கட்டமாக அந்த பதினஞ்சாயிரம் கோடி லோனை வாங்கிக்கோங்கன்னு சொல்லி ஏமாற்றி இருக்கிறார் நிர்மலா சீதாராமன் பதினஞ்சாயிரம் கோடி என்பது வட்டி இல்லாமையோ திருப்ப செலுத்தக்கூடிய தொகையோ இல்லாமல் பேங்க்கில் கடன் வாங்கி அந்த பேங்குக்கு வட்டியும் முதலுமாக நாயுடு அவர்கள் கட்ட வேண்டிய இடத்திற்கு இன்றைக்கி தள்ளப்பட்டிருக்கிறார் அது மட்டுமல்ல பொலாவரம் ப்ராஜெக்ட் கேட்டுக்கிட்டே இருந்தார் அதற்கான நிதி இவ்வளவு இருந்தாங்க இவ்வளவு காசு வச்சுக்கோன்னு சொல்லி சொன்னாங்களான்னு கேட்டால் இல்லை புலாவரம் ப்ராஜெக்ட் தானே முடிச்சு கொடுக்குறோம் அப்படின்ற அந்த வார்த்தையோடு நிறுத்திக்கிட்டாரு நிர்மலா சீதாராமன் அது மட்டுமா நாயுடு அவர்கள் கேட்டது விசாகப்பட்டினம் சென்னை இண்டஸ்ட்ரியல் கொரிடர் கேட்டார் அதுக்கு ஸ்பெஷல் பேக்கேஜ் தருவோம்னு தான் சொல்லியிருக்காங்களே தவிர எவ்வளவு தருவோம் அப்படின்னு சொல்லவே இல்லை அது மட்டுமல்ல ஒடிசாவை சார்ந்து இருக்கக்கூடிய மாவட்டங்கள் அந்த மாநிலத்தை இருக்கக்கூடிய மாவட்டங்கள் பின்தங்கி இருக்குது அதுக்கு சிறப்பு நிதின்னு கேட்டதுக்கு ஸ்பெஷல் பேக்கேஜ் மூன்று மாவட்டங்களுக்கு தர்றோன்னு சொல்லியிருக்காங்களே தவிர எவ்வளவு ஸ்பெஷல் பேக்கேஜ் என்றதையும் சொல்லவே இல்லை சரி நாயுடுக்கு தான் பட்டை நாமத்தை போட்டிருக்கிறாங்களா நிதிஷ்குமாருக்கு ஏதாவது பண்ணியிருக்காங்களான்னு சொல்லி பார்த்தா மேலோட்டமாக பார்க்கும்போது இருபத்தாறாயிரம் கோடி சாலை திட்டங்களுக்கு மட்டும் பீகார் கொடுத்துருக்குறாங்களே அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் ஆனா அதுவுமே மல்டி லேட்டரல் ஏஜென்சி மூலமாக கடன் தான் நான் என்ன கேட்குறேன் பீகாரை பொறுத்த வரைக்கும் கடந்த பத்து நாட்களில் மட்டும் ஏழு பாலங்கள் இடிஞ்சு விழுந்திருக்கு இப்படி ஊழலை செய்யக்கூடிய இந்த மாநிலத்திற்கு தொடர்ச்சியாக மக்களுடைய வரி பணத்தை இருபத்தாறாயிரம் கோடியை போய் ஒதுக்குறேன்னு சொல்றீங்களே மறுபடியும் அந்த பாலத்தை கட்டி இடிச்சா அந்த காசு திருப்பி வருமா சரி அந்த பீகார் தான் முன்னேறமா இருக்கு அந்த பீகாரை முன்னேற்றுவதற்கு ஏதாவது ஒரு திட்டத்தை அறிவிச்சு அதுக்கான நிதி நீங்க ஒதுக்கின்னு பார்த்தா வழக்கம் வடை சுடுவிதமாக உங்களுக்கு புதிய ஏர்போர்ட் தரோம் புதிய ஹாஸ்பிட்டல் தரோம் புதிய எக்கனாமிக்கல் கோரிடர் ஏற்படுத்தி தரோம் காயா பகுதியில் அப்படின்னு சொல்லி வெறும் வடையை மட்டும் தான் சுற்றுக்குறீங்க ஆனால் நீங்க ஒரே ஒரு வாக்குறுதியை மட்டும் மிக தெளிவாக கொடுத்தீங்க என்ன கொடுத்தீங்க பீகாரில் காயா பகுதியில் வந்து விஷ்ணு போதி கோயிலும் போத்கயா பகுதியில் மகாபோதி அப்படின்ற கோயிலையும் நாங்கள் அமைச்சு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி எப்படி உத்தரப்பிரதேசத்துக்கு ராமர் கோயிலை கட்டித் தரேன் சொல்லி பட்ட ஞாபகம் இந்த மாநிலத்துக்கு போட்டீங்களோ அதே போல் இன்னைக்கு பீகாருக்கு ரெண்டு கோயில கட்டித்தரேன் அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் கேட்கவே இல்லை ஆனால் ரெண்டு கோயிலை கட்டி கொடுக்குறேன் அப்படின்றீங்க அப்போது உங்களை நம்பி இருக்கக்கூடிய இந்த மாநிலங்களுக்கு கூட அவங்கள கேட்ட அந்த தொகையை நீங்கள் கொடுக்காம நான் கடன் வாங்கி தரேன் அதுக்கு வட்டி முதலில் நீ கட்டிக்க அப்படின்னு சொல்லி கை காட்டியிருக்கீங்களே இனி நியாயமாக பீகார் ஆந்திராவுக்காவது இவ்வளவு திட்டங்களை செயல்படுத்துவேன்னு சொல்லி அறிவிப்பாது பண்ணியிருக்கிறாங்க ஆனால் நம்ம தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடுன்ற பேரே கூட வரலையேங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்வதை பார்க்க முடியுது உண்மை அதுதான் மோடியை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய நாற்காலி சேஃப்டியாக இருக்கணும் தமிழ்நாடு எனக்கு ஓட்டு போடலை எனக்கு இந்த ரெண்டு மாநில எம்பிக்களுடைய ஆதரவ வேணும் அப்படின்றதுக்காண்டி எல்லா துறையிலுமே இந்த மாநிலத்துக்கு மட்டுமே ஒதுக்கீடு பண்ணியிருப்பது எந்த பட்ஜெட்லையுமே அப்படி கிடையாதுங்க காங்கிரஸ் கூட பத்தாண்டு காலம் கூட்டணி ஆட்சியை நடத்தியிருக்கு இந்த கூட்டணி ஆட்சியில் கூட இப்படி ஒரு குறிப்பிட்ட கூட்டணிகளுக்கு மட்டுமே அள்ளி தரக்கூடிய எந்த பட்ஜெட்டையுமே அவங்க தாக்கல் பண்ணதே இல்லை ஆனால் மோடிய அவர்கள் முற்றிலுமாக எப்படி மக்கள் கோபம் படுவாங்க கொந்தளிப்பாங்க என்று தெரிந்தும் கூட வெளிப்படையாக ஆந்திரா மற்றும் பீகாருக்கு மட்டும் இவ்வளவு திட்டங்களை ஒதுக்கி இருப்பது அவர்களுடைய ஆணவ போக்கையும் காமிக்கிறது நம்ம ஊர்ல ஒருத்தர் மண் எண் மக்கள் யாத்திரை சொல்லி ஊர் ஊரா போய்கிட்டு இருந்தாரு தமிழ்நாட்டுக்கு பத்து லட்சம் கோடி கொடுத்திருக்கிறாரு மோடி அப்படின்னு சொல்லி வாய்க்கிலேயே மைக்ல பேசிகிட்டு இருப்பாரு பிரஸ் மீட்ல பிரஸ்ல இருக்கக்கூடிய பேரை கிடைச்சாரு அந்த அண்ணாமலை யாராவது பட்ஜெட்டில் தமிழ்நாடு என்ற பேர் கூட இல்லை அப்படின்னு சொல்லி அவரை பார்த்து பத்திரிகையாளர்கள் கண்டிப்பா கேட்டே ஆகணும் ஏன்னா தமிழ்நாட்டில் மூன்று வருடமாக இந்த மெட்ரோ ட்ரெயினுக்கு வழங்கக்கூடிய அந்த நிதி என்பது கொடுக்கப்படாமே இருக்கு அதே போல் வந்து அப்படின்னா தாம்பரம் செங்கல்பட்டு அந்த மேம்பால ரோடு அமைப்பதை அதற்கான நிதியும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கேட்டாங்க அதுக்கும் தரல தமிழ்நாட்டில் வெள்ள பாதிப்பு என்பது ஏற்பட்டுச்சு அந்த வெள்ள பாதிப்புக்கு ஏதாவது ஒரு சொற்ப தொகையாக ஒதுக்குவாங்கன்னு பார்த்தா அதுலேயுமே பீகாருக்கு பதினோராயிரம் கோடி ஒதுக்குறாங்க அவள் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த நிர்மலா சீதாராமன் என்ன சொல்லி ஏமாற்றிக்கிட்டு இருந்தாங்க இவ்வளவு நாட்களாக திருக்குறளை வாசிப்பாங்க சங்க இலக்கியங்களை கூறுவாங்க ஆனால் இந்த முறை அதை கூட சொல்லவே இல்லை தமிழ்நாடு மட்டுமல்லாது சங்க இலக்கியத்தை திருக்குறளையும் கூட இவர்கள் மறந்துருக்கிறாங்க அப்படின்னா அந்த அளவுக்கு நிதிஷ்குமார் நாயுடு இவர்களை அரட்டி வச்சுருக்கிறாங்க அப்படின்றது தான் இதன் மூலமாக தெரிஞ்சுக்கிற முடியுது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் வஞ்சனையை ஏற்படுத்தியிருக்கிறாங்க அந்த நிர்மலா இத்தனைக்கும் வேற யாராவது தமிழ்நாட்டுக்கு வெள்ள நிவாரணம் ஒதுக்கலான கூட விட்டுட்டு போயிடலாங்க நிர்மலா சீதாராமன் பாதிக்கப்பட்ட இடத்தை வந்து பார்வையிட்டாங்க வெள்ள பாதிப்பு என்பது தென்மாட்டங்களில் எப்படி ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி நேரடியாக பார்வையிட்டும் கூட ஒரு ரூபாய் கூட ஒதுக்குவதற்கு இவருக்கு மனமில்லை என்றால் இவரெல்லாம் எப்படி புரிஞ்சுக்கிறது இப்படியான கேடுகட்ட பட்ஜெட்டை தாக்கல் பண்ணதனால தான் இன்னைக்கு நிர்மலா சீதாராமன் பேசும்போதே பங்கு சந்தை விழுந்துச்சுங்க உலகத்தில் இது வரைக்கும் எவ்வளவோ பட்ஜெட்டை தாக்கல் பண்ணியிருப்பாங்க ஒவ்வொரு பட்ஜெட்டுமே தாக்கல் செய்யும் போது அந்த நாட்டுடைய பங்கு சந்தை ஸ்டாக் மார்க்கெட் என்பது கூட தான் செஞ்சிருக்கு குறைஞ்சதே கிடையாது ஆனால் இங்கே நிர்மலா சீதாராமன் போட்ட பட்ஜெட் வாசிக்க வாசிக்க அப்படியே குறைஞ்சுக்கிட்டே வருது ஏன் தெரியுமா கேப்பிட்டல் கெயின் டேக்ஸை இவங்க ஏற்றி இருக்கிறாங்க அது மட்டும் இல்லை ஈக்குவிட்டி இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு வருஷத்துக்கு கீழே இருந்துச்சு அப்படின்னா அந்த வரியை பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் அதிகரிச்சிருக்கிறாங்க பனிரெண்டு மாதம் வரை ஸ்டாக் நீங்கள் வச்சிருந்தீங்கன்னாவே அந்த வரி என்பது பத்து சதவீதத்துலேருந்து பன்னிரெண்டு புள்ளி ஐந்து சதவிதமாக அதிகரிக்கப்பட்டிருக்கு அப்போ இங்கே ஸ்டாக் மார்க்கெட்டில் முதலீடு பண்ணக்கூடிய அந்த முதலீட்டாளர்களை கூட நிர்மலா சீதாராமன் விட்டு வைக்கல பணத்தை கூடு அப்படின்னு சொல்லி மக்களுடைய பாக்கெட் இருந்து பணத்தை பறிக்கக்கூடிய விலையில தான் இந்த பட்ஜெட்ல ஈடுபட்டு சரி மக்கள் செய்யக்கூடிய முதலீடுகள்ல இருந்து பறிக்கிறீங்க கார்பரேட் கம்பெனி அவங்களுக்கு ஏதாவது வரி ஏத்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தா ஒரு ரூபாய் கூட கார்ப்பரேட்டுக்கு வரி ஏற்றவே இல்லைங்க கார்ப்பரேட் கம்பெனிகள் சமெல்லாம் சம்பாதிக்க தானே செய்கிறாங்க அந்த கம்பெனிகளுக்கு இதே போல் பத்துலேருந்து இருபது சதவீதம் இருபத்தஞ்சு சதவீதம்னு சொல்லி அதிகரித்து அந்த வரியை வாங்கியிருந்தால் பட்ஜெட்டை பெரிய அளவுக்கு போட்டிருக்கலாமே எல்லா மாநிலத்துக்கும் திட்டங்களை அறிவிச்சிருக்கலாமே ஏன் செய்யலை அப்போ இதிலேருந்தே இவர்களை பொறுத்த வரைக்கும் மக்கள் முக்கியமல்ல இவர்களுக்கு ஆட்சி பொறுப்பு என்பது முக்கியம் இவர்களுக்கு அவங்களுடைய நண்பர்களான கார்ப்பரேட் முதலாளிகள் முக்கியம் அப்படின்றது தான் இந்த நிர்மலா சீதாராமன் வாசித்த பட்ஜெட்லேருந்து நம்மளால் தெரிஞ்சுக்கிற முடியுது சரி எதிர்கட்சி தலைவரான ராகுல் காந்தி முதலமைச்சரான ஸ்டாலின் அவர்கள் ரெண்டு பேரோட திட்டத்தையுமே நிர்மலா சீதாராமன் காப்பி அடிச்சாங்கன்னு சொன்னாங்கல்ல அது என்னன்னு சொல்றேன் நமக்கெல்லாம் தெரியும் தமிழ்நாட்டில் தோழி அப்படின்ற விடுதி என்பது மிகச் சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு வருது வேலைக்கு போகக்கூடிய இளம் பெண்களுக்கு அந்த விடுதி கம்மியான வந்து செலவுல வாடகையில் அந்த விடுதி என்பது கொடுக்கப்பட்டு வருது பாதுகாப்பாகவும் இருக்கிறாங்க இந்த திட்டத்தை அப்படியே நிர்மலா சீதாராமன் காப்பி அடித்து இன்றைக்கி பட்ஜெட்டில் வேலைக்கு போகக்கூடிய பெண்களுக்கு கம்மியான செலவுல விடுதிகளை நாங்கள் அமைச்சு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அறிவிப்பு பண்ணியிருக்கிறாங்க காப்பி அடிச்சிருக்கிறாங்க அது மட்டுமா ராகுல் காந்தி அவர்கள் நியாய பத்திரம் அப்படின்ற தேர்தல் வாக்குறுதி பத்திரம் அதில் என்ன சொல்லியிருந்தார் இருந்தார் இங்கே டிப்ளமோ படித்த மாணவர்களாக இருக்கட்டும் கிராஜுவேட் படித்த மாணவர்களாக இருக்கட்டும் இவங்களுக்குலாம் வேலை வாய்ப்பு கிடைக்காமல் இருக்குது அப்படின்றக்காண்டி எல்லா மாணவர்களுக்குமே நல்லா கவனிங்க எல்லா மாணவர்களுக்குமே இன்டென்சிவ் ப்ரோக்ராம் நாங்கள் பண்ணுவோம் அதன் மூலமாக வேலை வாய்ப்பு கொடுப்போம் அவங்களுக்கு மாதம் மாதம் ஒரு பணத்தையும் நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அறிவிப்பு பண்ணியிருந்தார்ல இந்த திட்டத்தை அப்படியே காப்பி அடிச்சிருக்கிறாங்க நிர்மலா ஆனால் ராகுல் காந்தியை போல நல்லெண்ணம் இவங்களுக்கு இருக்குமா இருக்காதுல்ல அதே இந்த திட்டத்திலேயே எதிரொலிப்பு இருக்குது என்ன அப்படின்னா ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் கிராஜுவேட்டாக இருந்தாலும் சரி டிப்ளமோ இருந்தாலும் சரி படித்து முடித்த எல்லோருக்குமே அந்த இன்டர்ன்ஷிப் கொடுப்பான்னு சொன்னார்ல ஆனால் இவங்க என்ன தெரியுமா பண்ணிக்கிறாங்க அஞ்சு வருஷம் ஒரு கோடி பேருக்கு மட்டும்தான் இந்த இன்டர்ன்ஷிப் ப்ரோக்ராம் நாங்கள் பண்ணி கொடுப்போம் ஐநூறு கரப்பட் நிறுவனங்களுக்கு வேலைக்கு போனோம் அப்படின்னு சொல்லி வெறும் ஒரே ஒரு கோடி இளைஞர்களை மட்டும் தேர்வு பண்ணியிருக்கிறாங்க இந்த நிர்மலா அப்போ காப்பி அடித்தும் கூட ஒரு கோடி ரெண்டு கோடி அப்படின்ற எண்ணிக்கையே பெருசாக காமிக்கணும் அப்படின்ற ஒரு ஹெட்லைன் ஸ்டாட்டிஸ்டிக்ஸை தான் இந்த நிர்மலா சீதாராமன் ஃபாலோ பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றத இதன் மூலமாக தெரிஞ்சுக்கிடலாம் நூறு நாள் வேலை திட்டம் இந்த முறையுமே பார்த்தீங்கன்னா அறுபதாயிரம் கோடி தான் ஒதுக்கி இருக்கிறாங்க போன முறையுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பட்ஜெட்லையுமே அறுபதாயிரம் கோடி தான் ஒதுக்கி இருந்தாங்க அப்போதே நம்ம என்ன சொன்னோம்னா முப்பத்தி மூணு சதவீத நிதியை நிர்மலா சீதாராமன் கட் பண்ணிட்டாங்க நூறு நாள் வேலை திட்டத்துடைய நிதியை குறைச்சிருக்கிறாங்கன்னு சொல்லி அப்போவே அதுக்கான எதிர்ப்பு வந்தும் கூட இந்த முறை ஒரு ரூபாய் கூட கூட்டாமல் அதே அறுபதாயிரம் கோடி அறிவிக்கிறாங்க அப்படின்னா இவங்களுக்கு எவ்வளவு ஆணவம் பாருங்கள் அது மட்டுமா ஜல் ஜீவன் மிஷன் இந்த

எல்லா ஸ்ட்ராட்டஸ்க்கும் சொல்லுது போக இந்த தேர்தலில் மோடி அவர்கள் தோற்றுறதுக்கு மிக முக்கியமான காரணமாதான் எங்க பார்த்தாலும் பேப்பர் ஆகுது எக்ஸாம் ரத்து செய்யப்படுது வேலை இல்லாமல் இல்லாம இருக்கு அப்படின்றத மோடி அரசின் மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு சரி வேலை என்ன தெரியுமா பண்ணியிருக்கிறாங்க உங்களுக்கு முதல் மாத சம்பளத்தை ஒன்றிய அரசே கொடுத்துரும் உங்களுக்கு இபிஎஃப் பணம் நீங்க சேமிக்கிறீங்க அந்த பணத்தோட சந்தாவை ஒன்றிய அரசே கட்டிடும் அப்படின்றாங்க நான் என்ன கேட்குறேன் ஆல்ரெடி வேலைக்கு சேர்ந்தவனுக்கு ஒரு மாதம் சம்பளத்தை கொடுக்கறதுனால யாருக்கு பயனளிக்க போகுது அது அந்த நிறுவனத்துக்கு தான் பயனளிக்க போகுது இபிஎஃப் பணத்தை நீங்க கட்டுவதனால யாருக்கு பயனளிக்க போகுது அந்த நிறுவனத்துக்கு தான் பயனளிக்க போகுது அப்ப இதனால வேலை என்பது உருவாகுமான்னு கேட்டா உருவாகவே போறது இல்ல வேலையை உருவாக்குன்னு சொன்னா வேலைக்கு போனா அவனுக்கு இதெல்லாம் பண்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு கோமாளித்தனமான பட்ஜெட்டை நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாது நிர்மலா சீதாராமனுடைய பட்ஜெட்டை தான் பார்க்க முடியும் சரி அப்ப நிர்மலா சீதாராமன் தாக்கல் பண்ண பட்ஜெட்ல ஒரு விஷயம் கூட நல்லது இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டா ஒரே ஒரு விஷயம் இருக்கு என்ன அப்படின்னா தங்கம் வெள்ளி மற்றும் போன் இதோட கஸ்டம் டியூட்டியை பாதியை குறைச்சிருக்கிறாங்க நிர்மலா சீதாராமன் இதனால இந்த மூணோட விலையும் குறையும் ஆனால் இந்த மூணாலையும் நடுத்தர மற்றும் ஏழை மக்களுக்கு பயன் இருக்கா ஃபோன் எப்போங்க வாங்குவோம் ஒரு மாதத்துக்கு ஒருக்கா வாங்குவோமா இல்லை ரெண்டு நாளைக்கு ஒருக்கா வாங்குவோமா அதே போல் தங்கம் வெள்ளி மாதத்துக்கு ஒருக்கா வாங்குவோமா இதெல்லாம் என்னைக்காவது வாங்கக்கூடிய பொருட்கள் ஆனால் இந்த பொருட்களை விலையை குறைச்சிருக்கிறாங்க நிர்மலா ஆனால் டெய்லி நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அல்லது அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய பெட்ரோலாக இருக்கட்டும் டீசலாக இருக்கட்டும் அதே போல் கேஸ் சிலிண்டராக இருக்கட்டும் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பொருட்களாக இருக்கட்டும் அத்தியாவசிய பொருட்கள் எதுக்குமே விலையை குறைப்பதற்கான எந்த ஒரு முயற்சியுமே இந்த பட்ஜெட்டில் அறிவிக்கவே இல்லை நிர்மலா இந்த லட்சணத்தில் பட்ஜெட்டை தாக்கல் பண்ணிட்டு மாநில அரசு நீங்க எல்லாம் பத்திரப்பதிவுடைய அந்த வரியை வந்து குறைங்க அப்படின்னு சொல்லி வெக்கமே இல்லாமல் மாநிலங்களுக்கு அட்வைஸ் பண்றாரு இந்த நிர்மலா அப்போ ஒட்டு மொத்தமாக இது பீகார் மற்றும் ஆந்திராவுக்கு தயாரிக்கப்பட்ட பட்ஜெட்டாக இருக்குது சரி அவங்களுக்காவது எதாவது கொடுப்பீங்கன்னு பார்த்தா அதுவுமே கடனை தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க மற்ற மாநிலங்களுக்கு எதுவுமே இல்லை குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு ஒரு ரூபா கூட ஒதுக்கலை தமிழ்நாடு என்ற பெயர் கூட இல்லை கார்ப்ரேட் வரியை ஏற்றிருக்கணும் அந்த வரியை ஏற்றல நாடு முழுவதும் ட்ரெயின் ஆக்சிடென்ட் தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருக்குது ட்ரெயினை பற்றியும் ரயில்வே பற்றியும் ஒரு வார்த்தை கூட இந்த பட்ஜெட்டில் இல்லை சிறு குறு தொழில்கள் நசுங்கிக்கிட்டு இருக்கு அவங்களுக்கு ஏதாவது வேவியர் பண்ணுவாங்கன்னு சொல்லி பார்த்தா உங்களுக்கு கடன் இன்னும் அதிகமாக தரோன்னு சொல்லி கடனை தான் கொடுக்குறாங்களே தவிர எந்த வேவியரும் கண்ணில் காமிக்க மாட்டாங்க வேலை இல்லாதவர்களுக்கு ஏதாவது ஒரு கோமாளித்தனமான பட்ஜெட்டா இருக்கு அப்போ நாட்டு மக்களுக்கு இந்த பட்ஜெட்டால ஒரு விஷயத்தில் கூட நல்லது இல்லை தன்னுடைய நாற்காலியை காப்பாற்றிக் கொள்வதற்கு தான் இப்படியான பட்ஜெட்டை மோடி அவர்கள் நிர்மலா மூலமாக தாக்கல் பண்ணியிருக்கிறார் இது கண்டிப்பாக இந்த மூன்று மாநில தேர்தலை எதிரொலிக்க தான் போது மோடி மண்ணை தான் போறாங்க இத்தனை நாளைக்கு இந்த நிதிஷ்குமாரும் நாயுடு உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கத்தானே போறோம் அடுத்த வருஷம் தேர்தலில் நிதிஷ்குமார் எப்படி வெளில போகிறார் அப்படின்றத நாட்டு மக்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பாடத்தை உணர்த்ததான் போறாங்க பொறுத்த இருந்து பார்க்கலாம் நன்றி